ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம gout பெயினை எப்படி நம்ம கம்மி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். gout அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். யூரிக் ஆசிட் எனப்படும் இயற்கையாகவே நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற ஒரு வகையான கழிவுப் பொருள் நம்ம உடம்புலயே தேங்கி நமக்கு கிட்னியில் ஸ்டோன் மாதிரி ஃபார்ம் ஆகலாம், அல்லது ஜாயிண்ட்ல போய் சேர்ந்துக்கிட்டு ஜாயிண்ட்ல வந்து புண்ணாக்கும். பொதுவாக இது கால் கட்டை விரல்ல தான் வரும். இல்லைன்னா சில பேருக்கு ஃபிங்கர்ஸ்லையும் எல்போ, முட்டி மாதிரியான இடங்கள்லையும் வரும். ஸோ இந்த மாதிரி வலி வந்ததுக்கப்புறம் நாம இந்த gout பெயின்லேருந்து எப்படி நம்மளை விடுவிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இந்த கால் கட்டை விரல் தான் நமக்கு முக்கியமாக நம்ம அஃபெக்ட் ஆகிற இடம். அதில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த யூரிக் ஆசிட் அப்படிங்கிறது சோடியம் urate மாறி கிறிஸ்டலாக மாறி நம்ம ஜாயிண்ட்ல போய் டெபாசிட் ஆயிரும். அதுலேருந்து ஒரு வகையான இன்ஃப்ளமேஷன் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட புண்ணு மாதிரி உள்ளார ஆயிடும். அந்த இடமே வீங்கி ரெட்னஸ் மாதிரி வந்து இந்த அளவுக்கு இருக்கும். யூரிக் ஆசிட் கிறிஸ்டல் அப்படிங்கிறது இந்த ஜாயிண்ட்ல அக்குமுலேட் ஆகும். திடீர்னு இந்த பெயின் வந்துடும், அதுக்கப்புறம் இன்ஃப்ளமேஷனும் வந்துடும். தொட்டு பார்க்கையில நல்லாவே ஹாட்டாக இருக்கும், அந்த இடம் வீங்கி இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வலியா இருக்கும். யாராவது நம்ம காலை தொட்டுட்டாலே அந்த அளவுக்கு வலிக்கும், அப்படி ஒரு வலி. ஆனால் இது வந்து கால் கட்டை விரல் மணிக்கட்டுல தான் அதிகமாக வரும். இல்லைன்னா சில நேரங்களில் வந்து ஆங்கிள்லையும் நீ நீ ஜாயிண்ட்லையும் கைகள்லையும் வேற ஏதாவது ஜாயிண்ட்லையும் வரலாம். வலி வந்ததுக்கு அப்புறம் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூணு விஷயத்தையும் பண்ணணும். முதலாவதா நாம எந்த ஜாயிண்ட்ல அந்த வலி இருக்குதோ அந்த ஜாயிண்ட்டை உயர்த்தி வச்சுக்கணும். கையா இருந்தா கையையும் முடிஞ்ச வரைக்கும் இப்படி உயர்த்திக்கலாம். காலா இருந்தா காலையுமே நம்ம நம்ம படுத்துக்கிட்டு காலை மேல தூக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கையில அங்க இருக்கிற வீக்கம் குறையுது, அதுல இருக்கிற ரத்த ஓட்டம் நல்லா சீராகி நல்ல கம்ஃபர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து எலிவேஷன். அதுக்கப்புறம் ரெஸ்ட். முக்கியமா இந்த ஜாயிண்ட் அசையவே கொடுக்கக்கூடாது. இந்த ஜாயிண்ட்ல வந்து எதுவும் வெயிட்டோ ப்ரெஷரோ போற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அது அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து ரொம்பவே அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து முடிஞ்சா ஐஸ் வைக்கலாம். ஐஸ் வைக்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வைக்கணும். டைரக்டா ஐஸை போய் அப்படியே வச்சிடக்கூடாது. ஐஸை ஒரு டவல்ல சுத்தி அந்த டவலை தான் வைக்கணும். அது மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கணும். ஒரு ஒரு தடவை வைக்கிறதுக்கும் குறைஞ்சபட்சம் ஹாஃப் அன் அவர் விட்டுட்டு அடுத்த சிட்டிங் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கையில வந்து நமக்கு வந்து நேச்சுரலாகவே இன்ஃப்ளமேஷன் குறையும். ஸோ முக்கியமாக மூணு விஷயம் பண்ண போறது என்ன அப்படின்னா, நம்ம அந்த ஜாயிண்ட்டை நம்ம உடல்ல இருந்து உயர்த்தி வச்சிருக்கணும், அந்த ஜாயிண்ட்டுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கணும். அதுக்கும் மீறி வலி இருந்துச்சுன்னா நம்ம ஐஸ் அப்ளை பண்ணலாம். இதான் இந்த சொன்னேன். இப்போ காலில் வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம வந்து எலிவேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஐஸை அப்ளை பண்றதை பத்தி பேசணும். டைரக்டா நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. டவல்ல ஐஸை வச்சுட்டு அதுதான் அப்ளை பண்ணணும். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அதை அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மினிமம் மூணுலேருந்து நாலு தடவை பண்ணலாம். உங்களுக்கு கிட்னி டிசீஸோ ஹார்ட் டிசீஸோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம இதுக்கும் அதிகமாக எடுத்துக்கணும். நம்ம யூரின் மூலியமாக மட்டும்தான் நம்ம உடம்புல இருந்து யூரிக் ஆசிட் வெளியேற்ற முடியும். இயற்கையாக வெளியேற்றணும் அப்படின்னா. ஸோ அப்போ நல்ல hydration, நல்ல நம்ம உடம்புல இருக்கிற நீர் வந்து நம்ம உடம்புல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஜாயிண்ட்டை உயர்த்தியாச்சு, ரெஸ்ட் கொடுத்தாச்சு, ஐஸும் வச்சாச்சு, இது மூணும் செஞ்சு நமக்கு வலி தாங்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நாம பெயின் கில்லர் எடுத்துக்கலாம். அந்த பெயின் கில்லரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொதல் தடவை நீங்களாவே எடுத்துக்க கூடாது. நல்ல ஒரு டாக்டரோட அறிவுரைப்படி அவங்க ரிப்பீட்டடாக உங்களை வந்து இந்த டேப்லெட் பெயின் வரையில சாப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னா அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அந்த மாதிரி பெயின் வர்ற பெயின் இருக்கையில பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பெயின் கில்லர் எடுப்போம். டாக்டரோட அட்வைஸோட அதை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமானது வந்து நாம இம்மீடியட்டா நம்ம யூரிக் ஆசிடை கம்மி பண்ண வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. அப்படி நம்ம செய்ய ட்ரை பண்ணல இன்னமுமே அந்த இன்ஃப்ளமேஷன் அதிகமாகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நாம எடுத்துக்கிற அந்த அலோபியூரினால், ப்ரொபனிசெட், ஃபெபுக்சோஸ்டாட் இந்த மாதிரியான மெடிசன் எல்லாமே கொடுப்பாங்க யூரிக் ஆசிடை குறைக்கிறதுக்கு. அந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பெயின் வரையில உடனே ஸ்டார்ட் பண்ணணும் வேண்டியங்கிற அவசியம் இல்லை. பெயின் நல்லா செட்டில் ஆகி அந்த இன்ஃப்ளமேஷன் எனப்படும் இன்ஃப்ளமேஷன் நல்லா செட்டில் ஆகி கிட்டத்தட்ட புண்ணு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பண்ணலாம். அதுக்குமே இப்போ இருக்கிற க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துல மினிமம் அந்த மாதிரி gout எபிசோடு வந்து ரெண்டு தடவை வந்தால் அதுக்கப்புறம் தான் வந்து யூரிக் ஆசிடை வந்து குறைக்கிறதுக்குரிய மாத்திரைகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால இம்மீடியட்டாக நமக்கு வந்து பெயின் ரிலீஃப் பெயின் ரிலீஃபும் அங்கே இருக்கிற இன்ஃப்ளமேஷனையும் கம்மி பண்ணுறது தான் நம்மளோட நோக்கமே தவிர இந்த நேரத்தில் போய் நம்ம யூரிக் ஆசிடை கம்மி பண்ணணுங்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் அது எந்த லெவல்லையும் ஹெல்ப் பண்ணாது.